அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லை, நிரந்தர நலன்கள் மட்டுமே உள்ளன என ஒரு பலமான கருத்தியல் உள்ளது. இந்த கருத்தியலை கையோடு கம்மாரிசு என நிரூபித்துக் கொள்ளும் வகையில் அமெரிக்கா முதல் இலங்கை வரை தினசரி சுட சுட உதாரணங்கள் வந்து குவிகின்றன. அந்த வகையில் அமெரிக்காவின் முதன்மை தலையாரி டொனால்ட் ட்ரம்பும் இந்த மாதத்துக்கு முன்னர் அவரது பிரியத்துக்குரிய நண்பன் என்ற தோற்றப்பாட்டை ஏற்படுத்திய உலகின் கோடீஸ்வரர்களில் ஒருவருமான எலோன் மஸ்கும் இப்போது முதலாம் தர எனிமிகளாக, அதாவது எதிரிகளாகிவிட்டதை ஆதாரப்படுத்தும் புதிய புதிய செய்திகள் வருகின்றன. எலான் மஸ்குடனான தனது உறவும் நட்பும் முடிந்தது என நேற்று தண்ணி தெளித்த டொனால்ட் ட்ரம்ப் தனது குடியரசுக் கட்சியின் எதிர்த்தரப்பான ஜனநாயக கட்சிக்கு எலோன் மஸ்க் நிதியுதவிகளை வழங்க நினைத்தால் அதற்குரிய கடுமையான விளைவுகளை அவர் செலுத்த வேண்டி வரும் எனவும் எச்சரிக்கை விடுத்தார். அத்துடன் தனது சமூக வலைதளங்களில் முன்னர் இணைக்கப்பட்ட எலோன் மஸ்கின் பல பதிவுகளை ட்ரம்ப் தடாலடியாக கடாசி கொண்டார். டொனால்ட் ட்ரம்பை கடந்த வருடம் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தலில் கொலுவேற்ற ஏறக்குறைய $288 மில்லியன் செலவு செய்த எலான் மஸ்குக்கு தான் இப்போது அவ்வாறான உதவிகளை அவர் தனது எதிரணியான ஜனநாயக கட்சிக்கு செய்தால் அதற்குரிய விளைவுகளை எதிர்நோக்க வேண்டும் என ட்ரம்ப் எச்சரிக்கிறார். பொதுவாகவே உலக அரங்கில் அமெரிக்காவை பொறுத்தவரை தன்னோடு நிற்பவன் நண்பன், நில்லாதவன் எதிரி என்ற கருத்தியல் பிரயோகிக்கப்படும் நிலையில் அமெரிக்காவின் உள்ளூர் அரசியல் களத்தில் தன்னோடு இனிமேல் எலான் மஸ்க் நிற்க மாட்டார் என தெரிந்தவுடன் ட்ரம்பின் அதிரடியான ஆட்டம் ஆரம்பமாகிறது. டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறு மஸ்க் மீது தனது சாட்டையை சுழற்ற ட்ரம்பின் ஆதரவு அடிபொடிசுகளின் நிலையோ அமெரிக்காவில் ஆங்காங்கே உள்ள மஸ்கின் டெஸ்லா நிறுவனத்தின் காட்சி கூடங்களில் முன்றலில் திரண்டு மஸ்க் எதிர்ப்பு போராட்டங்களை நடத்தி கொள்ளும் அளவுக்கு வந்துவிட்டது. நேற்று மட்டும் டெஸ்லா கண்காட்சி கூடங்களின் முன்னால் 60க்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் நடந்தன. டொனால்ட் ட்ரம்ப், எலான் மஸ்க் ஆகியோருக்கு இடையிலான இந்த ஈகோ எனப்படும் தாண்மை முறுகலுக்கு முக்கிய காரணம் ட்ரம்ப் பார்த்து பார்த்து வடிவமைத்த வரி மற்றும் பாதுகாட்டு கொள்கைகளை அருவருப்புகளின் அருவருப்பு என மஸ்க் கண்டனம் செய்த நகர்வாகும். இப்போது அதே மஸ்க் தனது $288 மில்லியன் தானம் இல்லாவிட்டால் டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸிடம் கடந்த வருடம் தோற்றிருப்பார் எனவும் கூறுகிறார்.
மஸ்கின் நிறுவனங்களுக்குரிய அரச ஒப்பந்தங்களை குறைக்கப் போவதாக டொனால்ட் ட்ரம்ப் அச்சுறுத்தியதை அடுத்து டொனால்ட் ட்ரம்பின் பரப்புரைக்கு தான் நிதியுதவி செய்யாவிட்டால் ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்குள் 2.0 ட்ரம்பாக புகுந்து கொண்டிருக்க முடியாது என மஸ்கும் குத்தி காட்டுகிறார். அதாவது அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லை, நிரந்தர நலன்களுக்குத்தான் இடம் என்பது வாஷிங்டனில் மட்டுமல்ல யாழ்ப்பாணத்திலும் நிரூபிக்கப்படுகிறது. இலங்கை தீவை பொறுத்தவரை எதிர்வரும் நாட்களில் இதுவரை ஆட்சி அமைக்கப்படாத உள்ளூராட்சி சபைகளில் கண்டிப்பாகவே ஆட்சி அமைத்து தீர வேண்டும் என்ற நியதி இருப்பதால் இதுவரை ஆட்சி அமைக்கப்படாத உள்ளூராட்சி சபைகளில் தமக்கு தமக்குரிய ஆட்சிகளுக்கான டீல்களும் புதிய தில்லாலங்கடி கூட்டணிகளும் தமிழர் அரசியல் பரப்பிலும் தலைகாட்டிக் கொள்கின்றன. இந்த விடயத்தில் பகிரங்கப்பட்டது பாதி, திரைக்கு பின்னால் மீதி என்ற வகையில் டீல்களுக்கான பேச்சுக்கள் தொடர்கின்றன. இதனால் அடுத்த சில நாட்களில் தமிழ் அரசியல் பரப்பிலும் அப்படியாரக ஆச்சரியங்கள் வெளிவரத்தான் செய்யும். இலங்கையை பொறுத்தவரை கடந்த மாதம் 339 உள்ளூராட்சி சபைகளுக்கு தேர்தல் நடந்த நிலையில் அவற்றில் 161 சபைகளுக்கு மட்டுமே இதுவரை ஆட்சி அதிகாரம் உருவாக்கப்பட்டுள்ளது. மிகுதியாக உள்ள 178 சபைகளுக்கான ஆட்சி அதிகார சடுகுடுக்கள் தீவிரமடைகின்றன. இதில் தமிழர் பரப்புக்கும் விதிவிலக்கு ஏதுமில்லை. இதன் அடிப்படையில் தான் EPDPக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையிலான பகிரங்க தேனிலவு முயற்சிகளும், அதேபோல முன்னர் துரோகிகள், இந்திய எடுபிடிகள் என விமர்சிக்கப்பட்ட முகங்களுடன் கஜேந்திரன்களின் அணி இப்போது ஒரு கூட்டணியில் உள்ளது. இரண்டு தரப்புமே மாறி மாறி தமது எதிராளிகளின் கூட்டணிகளை கடுமையாக விமர்சித்துக் கொள்கிறார்கள். EPDPக்கும் தமிழரசுக்கும் இடையிலான புதிய தேனிலவை கஜேந்திரன்களின் ஆதரவாளர்கள் விமர்சித்துக் கொள்கிறார்கள். அதேபோல கஜேந்திரன்களின் அணியின் புதிய கூட்டணியை தமிழரசில் Sumanthiran இன் செல்களும் விமர்சித்துக் கொள்கின்றன. ஆனால் இந்த இரண்டு தரப்பும் செய்யும் நகர்வுகள் யாவும் ஈயத்தை பார்த்து பித்தளை ஈயென இழித்த கதையை மட்டும் நினைவூட்டிக் கொள்கிறது. ஆயினும் இந்த நினைவூட்டலை செய்து கொள்ள விருப்பப்படாமல் மாறி மாறி தத்தமது அம்புரா துணியில் உள்ள சேரடிப்பு நாரடிப்பு அஸ்திர பிரயோகங்களை இரண்டு தரப்புமே செய்து கொள்கின்றன. ஆக மொத்தம் தமிழர்களின் அரசியல் பரப்பிலும் உயரிய கொள்கைகளுக்கான நிரந்தர நண்பர்களும் இல்லை, அதேபோல மல்லின கொள்கைகளை மையப்படுத்திய நிரந்தர எதிரிகளும் இல்லை என்பதும் ஓரளவு தொழில்நுட்ப ரீதியாக நிரூபிக்கப்படுகிறது. அந்த வகையில் உள்ளூராட்சிகளின் நிர்வாகங்களை கைப்பற்றிக் கொள்வதற்காக யாருடனும் யாரும் கூட்டணியும் வைக்கலாம், கூட்டும் வைக்கலாம், சாம்பாரும் வைக்கலாம் என்பதும் நிரூபிக்கப்படுகிறது. இந்த விடயத்தை பொறுத்தவரை இவர்கள் சொல்லிக்கொண்ட கொள்கைகளை நம்பி வாக்களித்த மக்கள்தான் அந்தோ பரிதாப நிலையில் உள்ளனர்.
தமது வாக்குச்சீட்டு ஜனநாயக ஆணைகளை பெற்ற பின்னர் எப்படியெல்லாம் இந்த தரப்புகள் குண்டக்க மண்டக்க நகர்வுகளை செய்கின்றன என்பது அவர்களால் கண்ணார காணப்படுகிறது. ஆனால் இவ்வாறாக குண்டக்க மண்டக்க பாணியில் உள்ளூராட்சிகளின் இருக்கைகளை மையப்படுத்திய, அதாவது நம்பர்ஸ் கேம் ஒன்று அமைந்து கொண்டாலும் அடுத்த தேர்தலிலும் இவ்வாறான அரசியல்வாதிகள் சொல்லிக் கொள்ளும் புதிய கதைகளை நம்பிக்கொண்டு சாமானிய மக்களும் வாக்களிக்க தயாராகி விடுவார்கள் என்பதும் இன்னொரு விடயம். இவ்வாறாக தமிழ் அரசியல்வாதிகள் குறுக்கு நெடுக்குமாக குண்டக்க மண்டக்க நடமாட்டங்களை செய்யும் அதே இனத்தில்தான் தாயக விடுதலை என்ற ஒற்றை சொல்லுக்காக பல்லாயிரம் இளையோர் தமது உயிர்களை ஈகம் செய்த ஒரு வரலாறும் உள்ளது. தமிழர்களின் பரப்பில் மட்டும் இந்த அரசியல் வியாதி இல்லை என்பதும், இது தென்னிலங்கைக்கும் பொதுவானது என்பதும், குறிப்பாக சிஸ்டம் சேஞ்ச் எனப்படும் முறைமை மாற்றம் அல்லது முன்னே ஆட்சிகளில் இருந்த திருடர்களை பிடிக்கும் தமது தரப்பின் கொட்டொலியும் நகராத நிலைமை AKDR தரப்புக்கும் சவால்களை உருவாக்கிக் கொள்கின்றது. தாம் கோட்டை விட்ட இந்த நிலைமைதான் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் தமக்குரிய வாக்குகளை கடுமையாக வீழ்ச்சியடைய வைத்தது என்ற பட்டறிவை உணர்ந்து கொள்ளும் AKDR தரப்பு இப்போது திருடர்களை பிடித்துக் கொள்ளும் தமது கொட்டொலி திட்டத்தை சில கடூழிய சிறை தண்டனை தீர்ப்புகளுடன் முன்னகர்த்த தலைப்படுகின்றது. இதனால் ராஜபக்சர்களின் அதிகார காலம் முதல் ரணில் விக்ரமசிங்க வரையான ஆட்சி காலத்தில் அமைச்சர்களாக இருந்த முகங்கள் இப்போது வெலிக்கடை சிறைச்சாலை அச்சக பிரிவில் சிறை உடையுடன் கடூழிய சிறை தண்டனையை அனுபவிப்பதான செய்திகள் வந்துள்ளன. ஆனால் உள்ளது உள்ளபடி சொன்ன போனால் இவர்களை AKDR அரசாங்கம் ஒன்றும் உள்ளே தூக்கி போடவில்லை. இவர்கள் தண்டனை பெற்ற வழக்குகள் AKD தரப்பு கடந்த வருடம் ஆட்சியை பிடித்துக் கொள்வதற்கு பல வருடங்களுக்கு முன்னரே தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளின் தீர்ப்புகள் என்பதுதான் உண்மை. எனினும் AKDR தரப்பு தற்போதைய தமது ஆட்சியில் நாட்டின் லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்துக்கு வழங்கிக் கொள்ளும் சுறுசுறுப்பு நிலையும் முன்னரை போல அரசாங்க தரப்புகளில் இருந்து நகர்த்தப்படும் அரசியல் தலையீடுகளையும் துண்டாடி கொண்டதால் மகிந்தானந்த அளுத்கமகே முதல் கெகலிய ரம்புக்க வலையான பல அரசியல் முகங்கள் தண்டனை அனுபவித்துக் கொள்கின்றன. இந்த பட்டியலில் துமிந்த சில்வா, சாமர ரட்நாயக்கா, பிள்ளையான், மேர்வின் சில்வா போன்றவர்களும் வெலிக்கடை சிறையில் உள்ளனர். AKDR தரப்பை பொறுத்தவரை தமது அரசாங்கத்தின் கீழ் ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தின் விசாரணைகளை சற்று சுறுசுறுப்பாக்கிக் கொள்வதை மறக்க முடியாது. இதனால் தான் கடந்த மாதம் லஞ்ச ஒழிப்பு ஆணையக அதிகாரிகள் கொழும்பின் புறநகர பகுதியில் உள்ள ஸ்ரீலங்காவின் மோட்டார் போக்குவரத்து துறை வளாகத்தில் அதிரடியான சோதனைகளை நடத்தி கொண்ட போது அங்கு பணியாற்றும் உயர் அதிகாரி ஒருவரின் அலுமாரியில் 41 லட்சம் ரூபாய் லஞ்சப்பணம் பதுக்கி இருப்பதை கண்டுபிடித்தனர்.
இந்த சம்பவத்தில் துணை ஆணையாளர் உட்பட்ட 3 உயர் அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டனர். இதேபோல ஸ்ரீலங்கா குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் உதவி கட்டுப்பாட்டாளர் தர அதிகாரி உட்பட 3 பேரும் கடந்த மாதம் கைது செய்யப்பட்டனர். இவர்கள்தான் தற்போது வெளிநாட்டில் வசிக்கும் ஸ்ரீலங்காவின் பாதாள உலகின் முக்கிய தலையான கெகல் பத்ர பத்மேக்கு 3 கடவுச்சீட்டுகளை வழங்கிய தில்லாலங்கடிக்காரர்கள். கடந்த பிப்ரவரி மாதம் ஸ்ரீலங்காவின் முதன்மை நீதிமன்ற வளாகத்தில் போட்டு தள்ளப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்பு படுத்தப்பட்டவர் இந்த கெகல் பத்ர பத்மே. கணேமுல்ல சஞ்சீவவை போட்டு தள்ளிய விடயத்தில் முக்கிய குற்றவாளியாக கூறும் செவ்வந்தியும் இன்னமும் பிடிபட்டுக் கொள்ளவில்லை. ஆனால் இந்த சம்பவத்தின் முக்கிய சூத்திரதாரியான கெகல் பத்ர பத்மேக்கு 3 போலியான கடவுச்சீட்டுகளை வழங்கிய குற்றத்தில் ஸ்ரீலங்கா குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் உதவி கட்டுப்பாட்டாளர் இப்போது மாட்டப்பட்டுள்ளார். ஆனால் இவ்வாறாக முறைகேடுகள் அற்ற ஆட்சிக்காக சாட்டையை சுழற்றும் AKDR தரப்பு கூட தமது ஆட்சியிலும் இவ்வாறான முறைகேடுகள் தொடர்வதை கண்ணார கண்டுள்ளது. அந்த வகையில்தான் கடந்த ஜனவரி மாதம் கொழும்பு துறைமுகத்திலிருந்து சுங்க ஆய்வுகள் இல்லாமல் 323 கொள்கலன்கள் வெளியே அனுப்பப்பட்ட நகர்வு தற்போது AKD தரப்பையும் துரத்திக் கொள்கிறது. இந்த கொள்கலன்களை இறக்குமதி செய்த தரப்பு எது? இந்த கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் எவை? இந்த பொருட்களை ஆய்வு செய்யாமல் சுங்க திணைக்களம் விடுவித்தது ஏன் என்ற கேள்விகள் இப்போது AKDR தரப்பை சுற்றி சுழல்கிறது. இந்த விடயத்தை விசாரித்துக் கொள்ளவென கடந்த பிப்ரவரியில் ஸ்ரீலங்கா திரைசேரியின் உயர் அதிகாரி தலைமையிலான ஒரு குழு நியமிக்கப்பட்ட போதிலும் இன்னமும் அது தனது விசாரணைகளை முடிக்கவில்லை என்பது வேறு பல ஐயங்களை உருவாக்கிக் கொள்கிறது. அதாவது இந்த விடயத்தில் AKDR அரசாங்கமே ஏதோ ஒன்றை மறைக்க முயல்வதான ஐயங்கள் எழும்பு நிலையில்தான் இந்த ஐயங்களை மையப்படுத்தி இவை விடுதலை புலிகளின் ஆயுத கொள்கலன்கள் என்ற திடீர் அடித்துவிடல் வெளிப்படுத்தப்பட்டது. இந்த 323 கொள்கலன்களையும் AKDRஇன் வலதுகர தளபதிகளில் ஒருவரான அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தான் அமைச்சரவையின் ஒப்புதல் இல்லாமல் விடுவிப்பதற்கு பரிந்துரைகளை விடுத்ததான குற்றச்சாட்டுக்கள் தற்போது தீவிரமாக எழுப்பப்படும் நிலையில் இந்த 323 கொள்கலன்களின் விடயம் இப்போது சிஸ்டம் சேஞ்ச் கொட்டலியுடன் ஊழல் முறைகேடுகள் அற்ற ஆட்சியை நகர்த்துவதாக கூறிக்கொள்ளும் AKDR தரப்புக்கும் ஒரு பூமராந்தடி தாக்குதலாக அமைந்து கொள்கிறது.